அனைவருக்கும் வணக்கம். தோழர் வெற்றிச்செழியனின் மரக்குதிரை மழலையர் பாடல்களிலிருந்து ஒரு பாடல் உங்களுக்காக. ஆறாவது பாடலாக விண்மீன் என்ற பாடலை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இரவு வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள், இரவு வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள், மின்னி மின்னி ஒளிர்ந்திடும், மின்னி மின்னி ஒளிர்ந்திடும் அழகை காண வாருங்கள், இரவு வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள். என்ன இயலா விளக்குகள், என்ன இயலா விளக்குகள், எண்ணி எண்ணி பாருங்கள், இரவு வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள். இருட்டில் ஒளியை சிந்திடும், இருட்டில் ஒளியை சிந்திடும் சிறப்பை எண்ணி மகிழுங்கள், இருட்டில் ஒளியை சிந்திடும் சிறப்பை எண்ணி மகிழுங்கள், இரவு வானில் மின்னிடும் இனிய விண்மீன் பாருங்கள், இனிய விண்மீன் பாருங்கள். Thank you.
கண்ணா கண்ணா ஓடி வா, கருத்தறிந்து ஓடி வா, காணும் காட்சிகள் ஏராளம், கவலை இன்றி ஓடி வா. கண்ணா கண்ணா ஓடி வா, கருத்தறிந்து ஓடி வா, காணும் காட்சிகள் ஏராளம், கவலை இன்றி ஓடி வா. அம்மா காட்டிய பொம்மையாய் அன்று என்னை பார்த்தாயே, அம்மா காட்டிய பொம்மையாய் அன்று என்னை பார்த்தாயே, அறிவியல் கண்ட வளர்ச்சியாய் இன்று என்னை பார்ப்பாயா, அறிவியல் கண்ட வளர்ச்சியாய் இன்று என்னை பார்ப்பாயா. கண்ணா கண்ணா ஓடி வா, கருத்தறிந்து ஓடி வா, காணும் காட்சிகள் ஏராளம், கவலை இன்றி ஓடி வா. குளிரும் என்னை பார்க்கவே கூட்டத்துடனே ஓடி வா, குளிரும் என்னை பார்க்கவே கூட்டத்துடன் ஓடி வா.
வட்ட நீலா என்னையே வானில் வந்து பார்ப்பாயா, வட்ட நீலா என்னையே வானில் வந்து பார்ப்பாயா. கண்ணா கண்ணா ஓடி வா, கருத்தறிந்து ஓடி வா, காணும் காட்சிகள் ஏராளம், கவலை இன்றி ஓடி வா. துணிச்சல் இருக்க உன்னிடம் துள்ளி வாடா என்னிடம், துணிச்சல் இருக்க உன்னிடம் துள்ளி வாடா என்னிடம். குடியிருக்க ஓரிடம் கொடுத்திடுவே நிச்சயம், குடியிருக்க ஓரிடம் கொடுத்திடுவே நிச்சயம். கண்ணா கண்ணா ஓடி வா, கருத்தறிந்து ஓடி வா, காணும் காட்சிகள் ஏராளம், கவலை இன்றி ஓடி வா. குழந்தையான உன்னிடம் குடியிருக்கும் திறமையால், குழந்தையான உன்னிடம் குடியிருக்கும் திறமையால், விந்தையான என்னையே விரைவில் வந்து பார்ப்பாயா, விந்தையான என்னையே விரைவில் வந்து பார்ப்பாயா. கண்ணா கண்ணா ஓடி வா, கருத்தறிந்து ஓடி வா, காணும் காட்சிகள் ஏராளம், கவலையின்றி ஓடி.
திரைப்படத்தில் ஒரு பாடல் உண்டு, வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள் அப்படின்னு அந்த வரி முடியும். நீரலைகள் மீதினிலே எண்ணிரண்டு நினைவலைகள் அப்படின்னு முடிகிற வார்த்தையிலேருந்து ஆரம்பிக்கும். அதே மாதிரி பாடலை நம்ம தோழர் குறுங்குற முத்துராஜா தோழர் அந்தாதி பாடல் பாடியிருக்கிறாங்க. அந்த பாடலை தான் இப்போ பாட போகிறேன். குளத்தில் ஒரு மீனை கொத்தி கொக்கு பறந்தது, பறந்த கொக்கு லேசாக வாயை திறந்தது, திறந்த வாயில் இருந்த மீனும் கீழே விழுந்தது, விழுந்த இடத்தில் வாளி நிறைய தண்ணீர் இருந்தது, இருந்த நீரில் மீனை கண்டு குழந்தை மகிழ்ந்தது, மகிழ்ச்சியான மீனை கொண்டு குளத்தில் விட்டது. நன்றி.
பாட்டு நீங்கள் பாடுற பாட்டு. ஏன்னா குழந்தைங்களுக்கு எப்போதுமே பாட்டை நம்ம மட்டும் பாடிக்கிட்டு இருந்தால் அதான் இருக்காது, அவங்களும் பார்த்து சொல்கிற மாதிரி கையை தட்டு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். கையை தட்டு எப்படி? கையை தட்டு. அதான் இதை சொல்லுங்கள். நான் ஒவ்வொரு வரையும் பாடும்போதும் இந்த கையை தட்டு சொல்லிக்கிட்டே என்ன செய்யணும்? கையை தட்டணும். பட் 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 பட்டுன்னு பாட்டு ஒன்று பாட போகிறேன். பள்ளியிலே படிப்பவர்கள் பாட்டி கதை பிடிக்கும் என்றால் நல்ல நல்ல பிள்ளையெல்லாம் நாக்கு உனக்கு சிவப்பு என்றால் உற்சாகம் அதிகமாகும். ஊர் பயணம் விருப்பம் என்றால் 1 2 3 சொல்லி ஒளிந்தவரை பிடித்து விட்டால் கபடி கபடி மூச்செடுத்து ஒட்டி இருக்கும் மண் போக ஓடி வந்து சேர்ந்து விட்டால் ஊக்குவிப்போம் நண்பர்களை.
மாநில பொருளாளர் கார்த்திகா கவின்குமார் மேடைக்கு வரவும். வாங்க ஆதிவள்ளியப்பன் அவர்கள். நம்ம கட்டுரை வாசிக்கிறவங்கள அப்போ கூப்பிடுவோம், வாசிக்கும்போது. இந்த அமர்வில் கட்டுரைகள், நாம் கட்டுரைகள் அனுப்ப சொல்லி கேட்டிருந்தோம். வந்திருந்த கட்டுரைகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்டுரைகள் 9 கட்டுரைகள். அவற்றில் 5 பேர் இங்கே தாங்கள் இந்த கட்டுரையை நேராக இங்கே வந்து வாசிக்க வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய மனப்பூர்வமான நன்றி. அந்த அமர்வு இந்த அமர்வில் அந்த கட்டுரைகளை அவர்களே எழுதியவர்களே வாசிக்க இருக்கிறார்கள். பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் இதுவரை இந்த நம்முடைய அமைப்பு உருவானதிலிருந்து கடந்த 2 ஆண்டு பணிகளை மட்டும் தொகுத்து அமைப்பு இப்போது என்ன நிலையில் இருக்கிறது, எந்த திசையில் நாம் இன்னும் வேகம் காட்ட வேண்டும் என்று அந்த தொகுப்பாக அவர்கள் இறுதியாக உரையாற்றுவார். ஆதிவள்ளியப்பன் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த அரங்கின் காலையிலிருந்து மாலை வரை நடந்த அமர்வினுடைய தொகுப்பு நிறைவுரை என்று சொல்லுவோம் இல்லையா, நிறைவுரையாக ஆதிவள்ளியப்பன் அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். அந்த 2 உரைகளுக்கும் முன்னால் பொருளாளர், மாநில பொருளாளர் கார்த்திகா கவின்குமார் அவங்கள பற்றியும் சொல்லணும் கொஞ்சம். 3 நாவல்கள், 3 சிறுகதை தொகுப்புகள், 3 கவிதை தொகுப்புகள், 3 சிறார் நூல்கள். அது என்ன 3 ரொம்ப பர்டிகுலராக அப்படின்னு தெரியல, அது அவங்க பேசும்போது சொன்னால் நல்லாயிருக்கும். அது மாதிரி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அதை விட நான் ஒரு விஷயம், அவருடைய பணியில் tamil இலக்கியம், சங்க tamil இலக்கியங்களில் தொல்காப்பியம், குறுந்தொகை என்று 3 நூல்களுடைய ஒரு உரை அவங்க ஏற்கனவே நீண்ட நாளுக்கு முன்னால் வெளியிட்டதை மீண்டும் அதை திருத்தி மறுவரைவாக விரிவாக்கம் செய்து விரைவில் வெளியிட இருக்கிறார். அது மாதிரி அமைதியாக பல்வேறு பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கார். இதே போல் அங்கே களத்தில் குடும்பமே வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அந்த குழந்தைகளுடைய உற்சாகம், கணவர் எப்படி இவங்களுடைய ஆக்டிவிட்டீஸுக்கு துணையாக இருக்காருன்னு பார்த்தபோது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே மாவட்ட மைய நூலகத்தோட தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டிய முன்மாதிரி, தொடர்ந்து மாவட்ட மைய நூலகத்தோடு இணைந்து ஒரு பெரிய தாக்கத்தை அங்கே ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று முந்தா நாள் கூட 10,000 ரூபாய்க்கு புத்தகங்கள் குடும்பத்தினுடைய நன்கொடையாக அங்கே கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப முக்கியமான பங்களிப்பு என்று குறிப்பாக நூலக இயக்கத்திற்கு நீங்கள் ஆரம்பகால நூலக இயக்கம் வரலாறு படிக்கும்போது நமக்கு தெரியும். விளக்கு, அந்த நூலகம் அப்போல்லாம் மின் விளக்குகள் கிடையாது இல்லையா? மாட்டு வண்டியில் ஒரு என்ஜினியர் ஒருத்தர், அவர் என்ஜினியருக்கும் நூலகத்துக்கும் சம்மந்தம் இல்லை, மாட்டு வண்டியில் புத்தகங்களை நிறைச்சி ஒரு 30-32 கிராமங்களில் சுற்றி வர்ற மாதிரி பண்ணியிருக்காரு. அதுக்கு அவருக்கு உந்துதலாக இருந்தது யாருன்னா நூலகத்தந்தை எஸ்ஆர் ரங்கநாதன், சீர்காழி ரமாமிர்தம் ரங்கநாதன், இந்த கோலன் பகுப்பு முறையெல்லாம் கண்டுபிடிச்சவர். அவர் வந்து ஒரு முறை நூலகம் பற்றி பேசுனதை கேட்டு அவர் உற்சாகம் அடைஞ்ச அந்த என்ஜினியர் இறுதி வரை, வாழ்நாளின் இறுதி வரை இந்த மாதிரி மாட்டு வண்டியில் நூலகம் அது போய் இப்போ வர்ற அந்த செலவு, வண்டிக்காரருக்கு கூலி, கீழே லாந்தர் ஒன்று தொங்கும் இல்லையா ராத்திரியில், அப்போல்லாம் விளக்கு, சாலை விளக்குகள், அந்த புகைப்படம் பார்க்கும்போதே அப்படியே அந்த காலத்துக்கு நம்ம போயிடலாம். அவ்வளவு அரிய முயற்சிகள் நடந்திருக்கு. அப்போது கிராமங்களில் படிக்க உட்கார்ற இடத்துல விளக்கு இல்லாத போது விளக்குகளை நம்ம எண்ணெய் விளக்குகளை பயன்படுத்தியிருக்காங்க. எண்ணெய்க்கு எங்கே போகிறதுன்னு கேள்வி வந்தபோது வீட்டு வீட்டுக்கு இன்றைக்கி நான் கொடுக்குறேன், அடுத்த நாள் அவங்க, அப்படியெல்லாம் பங்களிப்பு செய்திருக்கிறாங்க. திருவள்ளூரில் ஆசிரியைகள், அன்றைக்கு இருந்த ஆசிரியர் பெருமக்கள் கையில் இப்போ ஒரு பையில் புத்தகங்களை, அப்போல்லாம் ஜோல்னா பை கிடையாது, கட்டைப்பையிலையோ கைப்பையில் எடுத்துகிட்டு போய் வீடுகளில் கொடுத்துட்டு அடுத்த வாரம் போய் அதை படித்த இடங்களில் திரும்ப கலெக்ட் பண்ணிவிட்டு புதிய புத்தகங்கள் கொடுத்துருக்காங்க. நூலக இயக்கத்தினுடைய வரலாறு இப்போ நான் அதை நூலகங்களுக்குள் பயணம்னு ஒரு சின்ன புத்தகம் எழுதினேன். ஆனால் அது ரொம்ப விரிவாக ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு சப்ஜெக்ட். அந்த மாதிரி இவங்க அந்த மைய நூலகத்தோடு சேர்ந்து தினமும் ஏதாவது ஒரு பதிவு பார்க்குறேன், அது இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்குது. அவங்க கல்லூரியில் பேராசிரியர் வேறு, எப்படி இவ்வளவும் பண்ணிவிட்டு ஃபீல்டுலேயும் அப்படி பண்ணுறாங்கன்னு கொஞ்சம் அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். தொடர்ந்து நமக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு உந்துதலுக்காக தான் இவ்வளவும் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது கார்த்திகா கவின்குமார் பொருளாளர் அறிக்கையை வாசிப்பாங்க.
அனைவருக்கும் இனிய வணக்கம். தோழர் சொன்ன மாதிரி பொருளாளர் உரை அப்படின்றதை தாண்டி பொருளாதாரத்துக்கு ஆதாரமாக நமக்கு இப்போ நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்ற செய்திகளையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை வந்து எல்லாரும் சரோஜ நினைவகம் வந்து தங்கி கொஞ்சம் சிரமப்பட்டு வந்தீங்க. சரவணன் தோழர்லாம் ரொம்ப சிரமப்பட்டு வந்தார், கதறி வந்தார் இந்த இடத்துக்கு. அதனால் வருத்தங்கள். எங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா ரெசார்ட்டில் வைக்கணும், சுற்றுலாத்தலங்களில் வைக்கணும், ஃபாரினில் கூட வைக்கணும் தான் எங்களுக்கெல்லாம் ஆசை. ஆனால் பொருளாதாரம் இல்லையே அப்படின்ற மாதிரி நிதி நெருக்கடி காரணமாக நம்ம கொஞ்சம் அலைச்சல் சூழல் வந்து ஏற்பட்டுருச்சு. விரைவில் வந்து அது என்னோட கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் பொருளாதாரம் கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரம் உங்களோட உறுப்பினர் வருகையை வந்து உறுதி செஞ்சு சந்தா தொகை எனக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயம் மிகப்பெரிய ஏற்பாடுகள்லாம் நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு தோழர் சொன்னாங்க, மாவட்ட நிர்வாகத்தோடைய உங்களுடைய செயல்பாடுகளை வந்து கூடுமானவரை இணைச்சிக்க பாருங்கள். ஏன்னா நூலகத்துறையில் நிறைய நம்ம செய்ய முடியும், இணைஞ்சு செய்ய முடியும். செயல்படும் பொழுது நிறைய வாய்ப்புகள் நம்ம எங்கேருந்து செய்ய முடியும் அப்படின்ற விஷயம் இருக்குது. செயல்பாடு அப்படின்றதையும் தாண்டி எங்கேருந்து செய்யணும் அப்படின்ற கொஞ்சம் ஐடியாலஜியாக நம்ம சிந்திக்கணும். இப்போ பார்த்தோம் அப்படின்னா மாவட்ட நிர்வாகம் வந்து நூலகத்துறையோடு சேர்ந்து தான், அந்த மாவட்ட மைய நூலகத்துறை சேர்ந்து தான் புத்தக கண்காட்சிகள்லாம் வந்து இணைஞ்சு செய்வாங்க. அப்போது நம்முடைய தோழர்கள் அங்கே இருக்கும் பொழுது நமக்கு தெரியும் யார் யாரெல்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்காங்க, யார் ரொம்ப ஷார்ப்பாக இருக்காங்க, எதை கொண்டு போய் குழந்தைகள்கிட்ட சேர்க்கணும் அப்படின்றதெல்லாமே நமக்கு இங்கே தெரியும். இப்போ இங்கே நிறைய கற்றல் இருக்கும் பொழுது அங்கே இணைஞ்சு செய்யும் பொழுது அதற்கான வாய்ப்புகள் அப்படின்னா <clears throat> நிறைய அரசியல் இருக்கும். அதை கொஞ்சம் சமாளித்து, எங்கே தான் இல்லை இப்போ சமாளித்து கொஞ்சம் ஐடியாலஜியாக வந்து அவங்க கூட இணைஞ்சு பண்ணுங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா 2 வாரத்துக்கு முன்னாடி நூலகத்துறையில் வந்து நூலகத்துறை பரிந்துரை பட்டியல் வந்தது. அது யார் தேர்வு செய்கிறாங்க அப்படின்னா மாவட்ட நிர்வாகத்தில் வாசகர் வட்டம் தான் தேர்வு செய்கிறாது. இப்போ திருச்சி மாவட்டத்தில் யாருமே கிடையாது, அவங்க அது பெருசாக எடுத்துக்கல. அந்த அரசியல் நடக்கும் பொழுது ஓ இது பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தெரியல. அதனால நான் அங்கே இருந்ததுனால நான் மட்டுமே அதை வந்து செலக்ட் பண்ணேன். இப்போ நம்ம தோழர்களுடைய நூல்கள்லாம் அங்கே வந்துச்சு. இப்போது அந்த இடத்துல நம்ம வரும்பொழுது நிராகரிக்க முடியாத நூல்களை நம்ம தாராளமாக உள்ள இழுக்கலாம். நிறைய நமக்கு தெரியாத நூல்கள், மோசமான நூல்கள் நம்ம நிச்சயம் தாராளமாக சொல்லக்கூடிய நிறைய கதைகள்லாம் வந்து உள்ளே வந்திருக்கு. அது எப்படி வந்திருக்கு நம்மளாம் கேள்விப்படக்கூட இல்லை. அந்த புத்தகங்கள்லாம் நிறைய வாசிக்கிறோம். நம்ம குறைஞ்சபட்சம் புதுசாக வர நூல்களோட பெயர்கள்லாம் தெரியுது. அதெல்லாம் ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாக நான் அதை பகிர்றேன் உங்கள்கிட்ட. அப்போது நீங்கள் எல்லாமே அந்த இடங்கள்ல வந்து சேரும் பொழுது அந்த செயல்கள் வந்து சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு காலத்துலையும் நம்ம செயல்படுறோம், ஆனால் எங்கேன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ இந்த புத்தகங்கள் பள்ளிக்கு போவோம், இந்த குழந்தைங்க எல்லாருமே நூலகத்துக்கு வருவாங்க. இந்த வருத்தமான சூழலில் தான் நான் யோசித்தேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் யாரையும் மாற்ற முடியாது. அப்போது நாம் அந்த இடத்துல ஒரு சின்ன பவர் இருக்கு இல்லையா? இப்போ என்னுடைய சொந்த செலவில் நூல்கள் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கோடை விடுமுறையில் குழந்தைங்க வாசிப்பாங்க அப்படின்றது ஒரு செய்தி. ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாம் கிடைக்கிற இடத்துல நம்ம வந்து கொடுக்கறத விட எதுவுமே இல்லாத இடத்துல அப்படி தான் திருச்சியில் ஒரு கிராமத்தில் நாங்கள் வந்து விண்மீன் நூலகம் அப்படின்ற ஒரு இதை வந்து நாங்கள் தொடங்கினோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஓவியர்கள் வந்தாங்க, நாடக பேராசிரியர் சிவபஞ்சவன் தோழர் வந்திருக்காங்க, நாடகத்துறை சார்ந்த வசந்தன் சிவம் வந்திருக்காங்க. இப்போ இவங்க எல்லாரையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். நம்ம அமைப்பு சார்ந்து இயங்கும் பொழுது பயன்படுத்திக்கலாம். நாடக கல்வி உளவியல் கூறில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. நாடகம் சார்ந்து குழந்தைங்களோட இயங்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நம்ம தோழர்களை நீங்கள் அழைச்சி பயன்படுத்தலாம். வெளியிலேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் பொருளாதார சூழலை எவ்வளோ மாதிரி இருக்குது அப்படின்றது. நம்ம தோழர்களை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இது ஒரே ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் வந்து முரண்பாடுகள், எதிர்கேள்விகள் எல்லாமே இருக்கும் தான். ஆனால் அமைப்பு அப்படின்ற ஒற்றை புள்ளியில் காலையில் பிரியதர்ஷினி தோழர் ரொம்ப அழகாக சொன்னாங்க, நமக்கெல்லாம் வந்து எந்த ஆதாயமும் கிடையாது, நம்ம யாருமே நம்மளுடைய சுய லாபத்துக்காக எதுவுமே பண்ணலை. குழந்தைகள் அப்படின்ற ஒற்றை புள்ளியில தான் நம்ம இத்தனை பேரும் எங்கிருந்தோ ஏதோ ஒரு மூலையில் எவ்வளவோ பணிச்சுமை குடும்ப சூழல்லேருந்து வந்திருக்கோம். அதனால் இந்த ஒற்றை புள்ளியில் தொடர்ந்து அமைப்பு சார்ந்து ஒன்றிணைந்து இயங்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். இதில் முக்கியமாக அமைப்பில் நம்மளுடைய பொருளாதார இதில் வந்து ஸ்பான்சர்ஸை வந்து நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா அமைப்பு முக்கியமாக ஸ்பான்சர்ஸ் நோக்கி நம்ம இயங்கிட்டு இருக்கோம். இப்போது நமக்கு உறுதுணையாக முத முதல்ல வந்து திருச்சியோடைய கிளையில் அது சந்திப்பு நடக்கும்போது கமலாலயம் தொடர்ந்து நூல் கொடுத்தாங்க. அந்த நூலை வந்து நாங்கள் சேலுக்கு வச்சோம். அப்போ 3200 ரூபாய் எங்களுக்கு வந்து தொகை கிடைச்சிது. முதல் ஸ்பான்சராக வந்து தோழர் தான் எங்களுக்கு தொகை கொடுத்தாங்க. தோழருக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் அருட்தந்தை சகேஷ் சந்தியா ஃபாதர் வந்து ஒரு 8000 ரூபாய் மதிப்பு மதுரை சந்திப்பில் பார்த்தோம் அப்படின்னா தங்குமிடம், உணவு ஏற்பாடு, இது மாதிரி எல்லா இதையுமே ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. அது மாதிரி இங்கிருந்து தோழர் சகேசந்தியா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது அவினாசி கிளையில் சம்பத் தோழர். நம்ம எல்லாமே வந்து பெரும்பாலும் காலங்காலமாக வந்து கோயில்களுக்கு நன்கொடை செய்வோம், நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது அப்படின்றதுக்காக. தோழர் அவருடைய புது வீடு வந்து கட்டி குடி போனதுக்கு 10,000 ரூபாய் நம்ம அமைப்புக்கு வந்து நன்கொடையாக கொடுத்தாரு. நன்றி தோழர். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சுகுமாரன் தோழர். இன்னைக்கு அவர் வர இயலலை. அவர் இந்த நிகழ்ச்சிக்காக tirunelveli சந்திப்புக்காக ஒரு 5000 ரூபாய் வந்து நமக்கு நன்கொடை கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிச்செழியன் தோழர் இங்கே உள்ள தோழர்களுக்கு நூல்கள் வந்து இன்னைக்கு பரிசாக கொடுக்கறதுக்காக நமக்காக அங்கிருந்து அனுப்பி விட்டுருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சந்தா தொகை விவரம் இதில் வந்து லீடிங்கில் வந்து இந்த தடவை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. 4 கிளைகள் இருக்கீங்க, எப்போவுமே 3 கிளைகள் இருப்பீங்க. தூத்துக்குடி கிளை எப்போவுமே அவங்க தான் வந்து பயங்கரமாக பண்ணக்கூடியவங்க. அவினாசி கிளை, நாமக்கல் கிளை, tirunelveli கிளை இன்னைக்கு கொடுத்தாங்க. அவங்க 40 உறுப்பினர்கள் வந்து அவங்க இணைச்சிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொரு கிளைக்கும் 40 40 40 உறுப்பினர்களில் இணைச்சிருக்காங்க. அப்புறம் திருச்செந்தூர் கிளை 30 உறுப்பினர்கள் இணைச்சிருக்காங்க. கோவில்பட்டி கிளை 20, வத்திராயிருப்பு கிளை 15, திருச்சி, குன்றத்தூர், புதுச்சேரி, ஈரோடு, மதுரை இவர்களெல்லாம் வந்து 10 உறுப்பினர்கள் வச்சுருக்காங்க. இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு சந்தா கொடுத்த கிளைன்னு பார்த்தோம்னா tirunelveli கிளையும் நாமக்கல் கிளையும் அவங்களுடைய சந்தா புத்தகத்தோட நம்மள்ட்ட வந்து தொகை கொடுத்துருக்காங்க. எப்போவுமே இயங்கக்கூடிய கிளைகளாக இருக்கக்கூடியது வந்து திருச்செந்தூர் கிளை, தூத்துக்குடி கிளை, அப்புறம் எங்களுடைய திருச்சி கிளை. நம்மளே நாங்கள் எப்படி பாராட்டிக்கிறது அப்படின்ற மாதிரி. அப்புறம் அவினாசி கிளை. இப்போ ஏன் வந்து இப்போ திருச்செந்தூர் கிளை, தூத்துக்குடி கிளை எல்லாம் வந்து நிறைய தோழர்கள் இணைஞ்சு செய்கிறாங்க. ஆனால் மற்ற கிளைகள்ல எல்லாம் வந்து அது இழுத்து பிடிச்சி கொண்டு போகிற மாதிரி சூழல் இருக்குது. ஆனால் தளர்வடைய வேணாம், நமக்கான காலம் வரும், நமக்குள்ளே எல்லாரும் சேர்வாங்க, நல்ல விஷயம் பண்ணும்போது சேர்வாங்க. அப்பப்போ வந்து யார் இணைகிறாங்களோ இணைஞ்சு செயல்பட்டுட்டே போகணும். இப்போ நம்ம கூட வந்து இப்போ இங்கே நமக்கு சந்தா தொகை கொடுத்து நம்ம கூட இருக்கிற கிளைகள், செலுத்திய கிளைகள் பார்த்தோம்னா ஒரு 12 கிளைகள். திருச்செந்தூர், தூத்துக்குடி, அவினாசி, திருச்சி, நாமக்கல், வத்திராயிருப்பு, tirunelveli, கோவில்பட்டி, குன்றத்தூர், புதுச்சேரி, ஈரோடு, மதுரை, மொத்தம் 12 கிளைகள் வந்து நமக்கு சந்தா தொகை இதுவரையும் செலுத்தியிருக்காங்க. தொடர்ந்து புதுசாக வேலூர்லேருந்து வந்திருக்காங்க. இந்த கிளைகள் வந்து நம்ம கூட இணைஞ்சிக்கணும். புது நண்பர்கள் அறிமுகம் ஆயிருக்கீங்க. நீங்கள் எல்லாம் வந்து விரைவில் எங்களுடைய அமைப்போடு இணைந்து சிவபஞ்சவன் தோழர் வந்திருக்காங்க, வசந்தன் சிவம் வந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் கிளைகளாக சென்னையில் இருந்தது அப்படின்னா அதில் வந்து இணைஞ்சிக்கணும் அப்படின்றது எங்களோட வேண்டுகோள். ரொம்ப அற்புதமான கட்டுரைகள், அதை பதிவு செஞ்சே ஆகணும். நாங்கள் எல்லாம் தேர்வு செஞ்சோம், ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஒரு கட்டுரை வாசிக்கிறதானே அப்படின்னு நினைக்காம நீங்கள் எங்களுடைய கிளைகளுக்காக மிகப்பெரிய வருகையை வந்து கொடுத்துருக்கீங்க. நீங்களும் எங்கள் கூட கிளையில் வந்து இணைஞ்சி எங்கள் கூட தொடர்ந்து செயல்படணும் அப்படின்றது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். வாய்ப்பிற்கு நன்றி. நன்றி தோழர். 280 உறுப்பினர்கள், நான் சொன்ன மாதிரி 12 கிளைகளில் 280 உறுப்பினர்கள் நம்ம கூட இதுவரை இணைஞ்சிருக்காங்க. இந்த மாவட்டங்கள் தோறும் 12 மாவட்டங்கள் சேர்த்து. மாநில குழுவில் சந்தா கொடுத்தவர்கள் பார்த்தோம் அப்படின்னா பாலபாரதி தோழர், பிரபு, கோமாக்கோ இளங்கோ, மணிகண்டன் வானம், சாலை செல்வம், விழியன், இனியன், விஷ்ணுபுரம் சரவணன், கார்த்திகா கவின்குமார், கலையரசி, கலகல வகுப்பறை சிவா, ஷர்மிளா, கமலாலயன், உதயசங்கர் தோழர், இவங்கெல்லாம் வந்து நமக்கு சந்தா தொகை செலுத்தியிருக்காங்க. இன்னும் நம்மளுடைய மாநில குழுலேருந்து பெரும்பாலான தோழர்கள் இன்னும் சந்தா தொகை செலுத்தாமல் இருக்கீங்க. அதை விரைவில் செலுத்தி அடுத்த சந்திப்பு வெளிநாடுகள்லையோ இல்லை சுற்றுலா தலங்கள்லையோ ஏற்பாடு செய்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு tamilnadu Thiruvarur கிளை வந்து 10 பேருக்கான சந்தா தொகை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வேற்று கிரகங்கள் கூட செஞ்சு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருமாறு tamilnadu சிறார் எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.